அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்னு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிரடியான பேச்சு செயல் மூலம் எதிர்பாரா புகழ் அன்று வெற்றி வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். அதிரடியான பேச்சு அண்டு செயல் மூலம் எதிர்பாரா புகழ் அண்டு வெற்றி வரும் நேரம். இப்போ நீங்கள் அதிரடியாக செயல்படக்கூடிய காலம்தான். பேச்சு அண்டு செயல் சும்மா அதிரடியாக இருக்கும், பார்த்துடலாம் அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் பக்காவாக இருக்கும். அண்டு சில தடைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள், உடம்புல பிரச்சனை அப்படிலாம் இருந்தாலும் புகழ், எதிர்பாரா புகழ் அண்டு வெற்றி வரும்ட்டேன். மரியாதை, அந்த காரியத்தை முடித்து இந்த வெற்றி அடையிறப்ப புகழோட நல்ல வெற்றி, அதன் மூலம் பெரிய லாபம் வர்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஏன் இந்த மாதிரி நான் பலன்கள் சொல்கிறேன் அப்படின்னா, கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ஐந்து ஒன்பது குடையவர்கள் வலுக்கிறார்கள். ஐந்து ஆறு குடைய அந்த சூரியன் ஆறா சாரி சனி பகவான் ஆறாம் இடத்திலேயே ஆட்சியாக வக்ரமாக இருப்பது உச்ச பலனை கொடுக்கும். எதிரிகளுக்கு மார்பில் அணி, அப்படி மற்றவங்கெல்லாம் அவங்கள பார்த்து பயப்படுறது, மரியாதை கொடுப்பது இதெல்லாம் இருக்கும். பட் வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கும்னு சொல்லுவேன். ஐந்து ஆறு குடைய அந்த சனி பகவான் உங்கள் புத்தியில் ஒரு குழப்பம், தடுமாற்றத்தை இது பண்ணி நிலை தடுமாறுறது மாதிரி, ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேசுகிற மாதிரி, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியிலையும் கொடை பிடிப்பாங்கிற மாதிரி பிஹேவ் பண்ணிடுவீங்க. ஏன்னா புதனில் ரொம்ப ஃபீபிளாக இருக்கும், புத்திசாலித்தனமான கோள் தான். ரொம்ப எதிர்ப்பு, ரொம்ப பிரச்சனைகள் வர்றப்ப ரொம்ப வீக்காக போயிடும். ரொம்ப புத்திசாலித்தனம்ங்கிறது பாசிட்டிவ்னா பயங்கிறது நெகட்டிவ். பயந்தாங்குழி தான், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஐந்து குடையும் சூப்பராக இருக்கும், எதிரிகள் பயப்படுவார்கள், நீங்களும் அளவோடு இருந்துக்கணும்.
இந்த ரிங் மாஸ்டர் மாதிரி சிங்கம் புலியெல்லாம் வச்சு டீல் பண்ணுற மாதிரி அவங்கள அடிக்கவும் கூடாது, அடிக்கிற மாதிரி ஒரு சி இது விடணும். ஏன்னா அந்த சாட்டையை வச்சோ சங்கிலியை வச்சோ அப்படி அடிச்சு விட்டீங்க இது பண்ணிட்டீங்கன்னா இந்த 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 அளவுக்கு தான் வலிக்குதான்னு சொல்லிட்டு அந்த சிங்கம் புலி உங்களை டார்ச்சர் பண்ணிடும். அதனால் அப்படியே அப்படி தட்டிக்கிட்டே இருப்பான், அடிக்கவும் மாட்டான், அடிக்காமல் இருக்க மாதிரி வெளியில் அது மேலே படாதபடி சவுண்டு கொடுக்குற மாதிரிலாம் பண்ணுவாப்புல. அப்படி பண்ணிக்கணும், அப்போ தான் நல்லது, அப்போ தான் அதிர்ஷ்டம் இருக்கும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் வந்து ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும் இப்படி சொன்னேன். அண்டு பெரிய அளவுக்கு திட்டமிட்டு அடித்து தூக்கலாம் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஓவர் கார்டன் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுறதும் தப்பு. அது தேவையில்லாத இழப்புக்களை பிரச்சனையை கொடுத்துரும். That is வக்ரம் பெற்ற கோள் நம்ம நினைத்ததற்கு மாறாக செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை அதில் மனசில் கவனம் வச்சுக்கணும். அண்டு இரண்டு ஒன்பது கூடைய அந்த முழு சுபரான அந்த சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார் ரெண்டாம் இடத்துலேயே. உங்கள் பேச்சில் அப்படி ஒரு கவர்ச்சி, மற்றவர்கள் உங்களை பார்த்து வியக்கிற மாதிரி இருக்கும். ஏப்பா பெரிய ஆளாக இருப்பாம்பள இருக்குடா அப்படின்ட்டு மற்றவங்க பார்த்தா அவங்க அவங்க பேச்சுக்கு மயங்கிடுவாங்க. அது ரொம்ப சூப்பர். ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் வலுப்பதால் தான் அதிரடியாக உங்களுடைய பேச்சு ரெண்டாம் இட ரெண்டாம் இடத்துல அந்த ஒன்பதாம் இடத்ததிபதி இருக்கிறப்ப இந்த செயல்பாட்டுக்குரிய கோள் சனி பகவான் ஆட்சி வக்ரம்ங்கிறதால உச்ச பலன். ஸோ அதிரடியாக செயல்படலாம். ரெண்டு இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்துக்கணும். அதிரடியான செயல்பாடுகள் அப்படின்னா வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்குன்னாக்கா இறங்கி வேலை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறது. அதுதான் ரொம்ப தீவிர அந்த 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 என்ன சொல்கிறது, ஓவர் கான்ஃபிடென்ட்டாக ஓவர் தன்னம்பிக்கையாக பிஹேவ் பண்ணுறது. சூழல்கள் சரியில்லைன்னாலும் ஓவர் பண்ணுறது, ஆ ஊன்னு அது பண்ணால் வம்பு. அதிரடினாக்கா அந்த சூழலுக்கு ஏற்றப்பட்டு அப்படி ஃபாஸ்ட்டாக போகிறது, எந்த த தங்கு தடை இல்லாமல் அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் ஓடுறது, அதுதான் அதிரடியான அந்த பேச்சு செயல்பாடுகள். பேச்சும் அப்படி தான் அந்த ஃப்ளோ. நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேசுனீங்கன்னா வம்பு. அதிரடியான பேச்சுனா இணைத்து கொண்டு கூட பேசுவீங்க. அந்த காரியம் முழுமை பெறுறது, வெற்றி பெறுற மாதிரி பேச்சு இருக்கும். ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பேசுனீங்கன்னா நீங்கள் ஒரு ஆளுங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ அது மற்றவங்களுக்கு ஒரு இதாகும், நீ ஒரு ஆளுன்னா இப்போ நாங்கள்லாம் யார், எல்லாருக்கும் நான் இருக்குல்ல. ஸோ அதை நம்ம மனசில் கவனம் வச்சுட்டிங்கன்னாக்கா எதிர்பாராத புகழ் அன்று வெற்றி வருங்க. ஏன்னா ஐந்து ஒன்பது கூடையவர்கள் வலுக்கிறார்கள். அண்டு உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த புதன் பன்னிரெண்டாம் இடத்துல மறையிறது சுமார் ஒன்று பத்து குடையவனாக வரான்.
தொழில் வேலை அந்தஸ்து மரியாதைக்குரியவனும் அதே புதன் தான், லக்னாதிபதியான புதன் தான். அவன் பன்னெண்டில் இருக்கிறப்ப எப்படி சார் நல்லது நடக்கும்னு, அது ஸ்டார்டிங் ட்ரபிள் தான், ஒரு த்ரீ டேஸ் தான். இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த சிம்மத்திலிருந்து புதன் இடப்பெயர்ச்சி ஆகி கன்னிக்கு வந்துடுவார். கன்னி புதனாக, that is சொந்த வீட்டிலேயே ஆட்சி உச்சமாக இருப்பார். அப்போ உங்களுக்கு அந்தஸ்து மரியாதை உயரும். ஓ ரொம்ப ஓவராக பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்ததிபதியான சூரியனும் அங்கே உங்கள் லக்னம் ராசியிலேயே இருக்கிறப்ப சற்று திமிரு வரும். நான் தான் எல்லாம், நான் இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அதற்கேற்றபடி நிபுணத்துவம் உங்கள்கிட்ட இருக்கும். கூடவே கேது இருந்து கெடுத்து விட்டுருவார். லக்னத்திலேயே கேது, ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறப்ப சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஒரு குழப்பத்தில் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் வர்றது வரட்டும் அப்படின்னு புதன் அப்படி பண்ணும். ரொம்ப ஃபீபிளாக குத்து மதிப்பாக அப்படி பேசி பார்க்கும். இங்கே வா என்னான்னு மிரட்டுனா ஆஃப் ஆகிடும். ஸோ ஒன்று ஏழு கூடைய அந்த ஒன்று ஏழு பாவகங்களில் அந்த ராகு கேது, ஒன்றில் கேது ஏழில் ராகு இருக்கிறது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். மற்றவங்க சூழலை அனுசரித்து தான் பேசணும். ரொம்ப ரொம்ப போட்டு குழப்பம் குழம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்யலாம். ஏன்னா ஐந்து ஒன்பது கூடியவர்கள் வலுப்பதால் பெரிய அளவு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ ஒரு த்ரீ டேஸ் தான் அவர் பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கிட்டத்தட்ட பத்து பதினொன்று சாரி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அக்டோபர் இரு பத்தாம் தேதி வரைக்குமே ஆட்சி உச்சமாக இருக்கிறது சிறப்புங்க. வேலை தொழில் ரீதியாக இதாக ரொம்ப ரொம்ப வெளியில் தெரிவிங்க, புகழடைவீங்க. ஒன்று ஐந்து ஒன்பதுக்கு உரியவர்கள் வலுக்கிறார்கள். அதனால தான் அதிரடியான பேச்சு செயலும் இருக்கும். அதன் மூலம் பெரிய அளவுக்கு புகழ் வெற்றி வரும் நேரம்ன்ற பக்காவாக இருக்கும். என்ன லக்னத்தில் உள்ள கேது அண்டு ஏழில் உள்ள ராகு பிரச்சனை பண்ணுவார், அதை கவனம் இருக்கணும். அண்டு உங்கள் லக்னம் ராசிக்கு பாதகாதிபதியான குரு பகவானும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. உங்கள் லக்னத்தை பார்ப்பார், மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் பார்க்குறப்ப முயற்சியில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். சூப்பராக இருக்கும். குரு பகவானும் உங்களுக்கு நல்லது பண்ண ரெடியாக இருக்கார். அண்டு மூணு எட்டு கூடைய அந்த செவ்வாய் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு டோட்டலாக ஆகாதவன். நீங்கள் அப்படி ஒரு பயந்தாங்குழின்னா செவ்வாய் அப்படி ஒரு மோடு முட்டி. அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறப்ப கொஞ்சம் வேகம் வரும் செயல்களில். அதனால தான் அதிரடியான பேச்சு அண்டு செயல்னு போட்டிருக்கேன். ஆனால் அவனே எட்டாம் இடத்ததிபதியாக வர்றதால ஒரு சமநிலையில் இருக்க ஜெப தியானம் பண்ணிக்கணும். ஐந்து ஒன்பது வலுக்குது, கெடுதல் நடக்காது. சின்னதாக ஒரு கெடுதல் பிரச்சனைகள் வந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு இருக்கும். கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசிக்கு இருக்கும். இருந்தாலும் பத்தில் எட்டாம் இடத்ததிபதி இருக்கிறப்ப ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட் வேண்டாம். முறிவு பிரிவு ஏற்படாதபடி இணக்கமாக போய்க்கணும். மற்றவங்க அக்செப்ட் பண்ணல, கொஞ்சம் சிக்கல் பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு ஒரு ஒரு ஒத்துழைப்பு, ஒரு இணக்கம், போனால் போதுன்னு விட்டு கொடுக்கறது, இதெல்லாம் இருக்கணும். ஏன்னா லக்னத்தில் சூரியன் இருக்கிறப்ப அப்படி வராது. ஓவராக திமிரா பிஹேவ் பண்ண வைக்கும். லக்னத்திலே சூரியன் இருக்கிறப்ப நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமில்ல அப்படின்னு வரும். என் கெப்பாசிட்டி. அதுவும் லக்னாதிபதி ராசி அதிபதியான புதனும் உச்சமாக இருப்பதால், இந்த நிபுணத்துவம் வெளிப்படுவதால் நீங்கள் அப்படியே தன்னை மறந்து நீங்கள் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார், பெரிய ஆள், பெரிய நீங்களே ஒரு கடவுள் மாதிரி பிஹேவ் பண்ணி குழம்பிடுவீங்க. அதில் சிக்கல்கள் வரும், ஜாக்கிரதை. ஒன்று ஐந்து ஒன்பது வலுக்கிறது மிகவும் சிறப்பு. எவ்வளவுதான் பெரிய ஆளாக இருக்கணும், உயர உயர தாங்க. அது சொல்லுவாங்க இல்லையா, அந்த பணிவு வேணும். தன்னை தாழ்த்தி கொள்பவன் உயர்த்தப்படுவான் அப்படின்னு. அதை அதை இந்த மாதம் க கவனத்தில் வச்சுக்கோங்க. உங்களை தாழ்த்திக்கங்க. என்ன வந்தாலும் எல்லாம் அவன் செயல், ஏதோ உங்கள் ஒத்துழைப்பால் எல்லாரையும் இணைச்சிக்கங்க. எல்லாம் கடவுள் கொடுத்த வாய்ப்பு, உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களுடைய ஒத்துழைப்பு, இதனால தான் நான் ஜெயித்தேன். நான் அம்மா நான் ஒரு டம்மி பீஸு, நான் ஒரு டம்மி பீஸு, நான் ஒரு டம்மி பீஸுன்னு நினைக்க நினைக்க தான் அந்த அவன் அருள் கிடைக்கும், பெரியாளாக முடியும். நான் தான் எல்லாம் செய்கிறேன், என்னை யாரும் மதிக்கலை, அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், அந்த வேலை வேண்டாம். நம்ம நம்மளை ஒழுங்கு பண்ணிக்குவோம், நம்மளை சரி பண்ணிக்குவோம்னு பண்ணிங்கன்னா இந்த மாதம் மிகவும் சிறப்பாக இருக்கும். அண்டு மூணு எட்டு கூடையவன் உங்களுக்கு ஆகாதவன் பத்தில் இருக்கிறது செயல்பாட்டில் ஏதாவது முறிவு பிரிவை ஏற்படுத்தி விட்டுருவான். அவனை போலவே வேலை செய்யக்கூடிய இந்த நிழல் செவ்வாயான கேதுவும் லக்னத்திலேயே இருந்து குழப்பத்தை, ஓவர் கான்ஃபிடென்ட்டை சூரிய புதன் கொடுப்பார். இவர் குழப்பத்தை ஏற்படுத்தி இவன் இல்லாட்டியும் நம்ம பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம், நான் நான் எவ்வளோ பெரிய நம்ம நிலமை தெரியாமல் பிஹேவ் பண்ணிடுவீங்க. அதில் ஏழில் உள்ள ராகுவும் புதுசாக புதிய வேற்று மதத்தினர், புதிய நபர்கள், புதிய கூட்டாளிகள், புதிய சூழலாக இருக்கும். அப்புறம் முழிப்பீங்க என்ன செய்யறதுன்னு. பொதுவில் நீங்கள் வீக்கான ஆளுங்க தான். புதனை வந்து இப்படியும் அப்படியும் உள்ள கோள்னு தான் சொல்லுவேன். அது ஒரு ஆண் கோள் அல்ல, ரொம்ப சாஃப்டாக இறங்கக்கூடிய பெண் கோளும் அல்ல. இப்படியும் அப்படியும் உள்ள தன்மை இருக்கும். அதனால தான் அது அழிக்கோள்மை, கவனம் தேவை. பட் க மிதுனத்தை கம்பேர் பண்ணுறப்ப கன்னி லக்னம் கன்னி ராசி பரவாயில்ல, காரியக்கார கில்லாடிகளாக இருந்து காரியத்தை முடிச்சிருவீங்க. ஸோ ஒன்று ஐந்து ஒன்பது வலுத்து உங்களுக்கு அப்படி ஒரு அதிரடியான பேச்சு செயல் வரும். அண்டு அதன் மூலம் பெரிய அளவுக்கு புகழ் வெற்றி வரும். அதை கெடுத்துக்காமல் பிரச்சனை பண்ணாமல் இருந்தால் நான் இருக்கக்கூடாது. Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கங்க. நல்ல இந்த தியானம் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் உங்களை பெருசாக கெடுக்க முடியாது. ஏன்னா தியானம் பண்ணுறப்ப உங்களுக்கு மனம் வந்து சமநிலைக்கு வந்துடும்.
அதனால தான் இந்த ஜெப தியானம் இஸ் ரொம்ப ரொம்ப வெரி சிம்பிள் டெக்னிக் நம்ம முன்னோர்கள் கொடுத்தது. அது வீடியோ போட்டிருப்பேன், ஜெப தியான செய்முறை, ஜெப தியான அறிவுறுத்தல்கள் பாகம் ஒன்று பாகம் ரெண்டுன்னு இந்த மூணு வீடியோவும் பார்த்துட்டு இப்போ வளர்பிறையாக தான் இருக்குது. பஞ்சமி தீதிக்குள்ளே உடனே ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதத்தை கலக்குங்க. நாற்பத்தெட்டு நாள் ஆனால் விடாமல் பண்ணிட்டா பர்மனெண்ட்டாக அந்த பவர் உங்களுக்கு வந்துடும். இந்த எந்த வித பெரிய இந்த லக்னத்தில் உள்ள கேது, ஏழில் உள்ள ராகு அண்டு பத்தில் உள்ள எட்டாம் இடத்ததிபதி, இவங்கெல்லாம் பெருசாக உங்களை வந்து கெடுத்துட முடியாது. சூழலை மற்றவங்களை கெடுத்து முறிவு பிரிவை ஏற்படுத்த முடியாதபடி அந்த ஜெப தியானம் காப்பாற்றும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா in addition to the ten minutes ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. அப்படியே மூச்சை கவனிக்கிறது, உங்களுக்கு பிடிச்ச குரு இஷ்ட தெய்வத்தை அப்படி நினச்சிட்டு அமைதியாக உட்காந்திங்கன்னா நீங்கள் இருக்க மாட்டீங்க. இந்த சமநிலை வந்துடும், தானாக நன்மைகள் நடக்கும், நெகட்டிவ் காணாம போயிடும். ஏன்னா கோள்கள் தான் கெடுக்க முடியாதுன்னு இருக்கேன். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.